வணக்கம் பிள்ளைகள், இன்று நாங்கள் பார்க்க போகிறது தரம் எட்டாம் ஆண்டுக்குரிய பதினான்காவது அலகு திருமுறைகளில் புராண இதிகாச கருத்துக்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியை அழுத்திக் கொள்ளுங்கள். அதேபோல் அருகில் உள்ள பெல் சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அழுத்திக் கொண்டால் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை உங்களுக்கு விரைவாகவும் நேரடியாகவும் வந்து கிடைக்கும். வாருங்கள், இன்றைய வகுப்பிற்கு செல்லுவோம்.
பாருங்க பிள்ளைகள், பதினாலாவது பாட அலகு திருமுறைகளில் புராண இதிகாச கருத்துக்கள். திருமுறைகளில் புராண இதிகாச கருத்துக்கள். இப்போ திருமுறைகள் என்றா என்னன்னு நாங்கள் பார்த்துருக்கோம். திருமுறைன்றது என்ன? இப்போ திருமுறை மொத்தம் எத்தனை இருக்கு? மொத்தம் எத்தனை திருமுறை இருக்கு? பன்னெண்டு திருமுறை இருக்கு. ஆனால் இந்த அஞ்சை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்? பஞ்ச புராணம் என்று சொல்றது. கோவில்களில் நாங்கள் வழிபாட்டின் பொழுது பாடுகின்ற பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, புராணம். திருமுறைகள் இது மட்டும்தான் இருக்கா? திருமுறை என்றது பன்னிரண்டு திருமுறைகளை உள்ளடக்கியது. முதலாம் திருமுறை அடக்கம் ஏழாம் திருமுறை வரைக்கும் என்னது? தேவாரம். எட்டாம் திருமுறை என்ன இருக்கு? திருவாசகமும் திருக்கோவையாரும். ஒன்பதாம் திருமுறையில் என்ன இருக்கு? திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. பத்தாம் திருமுறை என்ன இருக்கு? பத்தாம் திருமுறையில் பெரிய புராணம் கெட்டிக்காரி திருமந்திரம். பத்தாம் திருமுறை திருமந்திரம். பதினோராம் திருமுறையில் என்ன இருக்கு? நாற்பது பிரபந்தங்கள் அல்லது பிரபந்த மாலை என்று சொல்லுவோம். என்ன நாற்பது பிரபந்தங்கள் இருக்கு. எத்தனை பேர் பாடினவங்க பதினோராம் திருமுறை? பதினோராம் திருமுறை எத்தனை பாடினது? பன்னிரண்டு பேர். ஒன்பதாம் திருமுறை பாடினார்கள் ஒன்பது பேர். ஒன்பதாம் திருமுறையில் என்னென்ன? திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும். திருவிசைப்பா பாடின எத்தனை பேர்? ஒன்பது பேர். திருப்பல்லாண்டு பாடின எத்தனை பேர்?
பன்னிரண்டு.
திருப்பல்லாண்டு பாடியது
பன்னிரண்டு.
ஒன்பதாம் திருமுறை பாடினதே ஒன்பது பேர். அப்புறம் இதுல பன்னெண்டு பேர் ஆமாவே. ஒன்பதாம் திருமுறையில உள்ளடங்குகின்ற நூல்கள் திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும். மறக்கக்கூடாது. இதுல திருப்பல்லாண்டு பாடியது ஒரே ஒருவர், சேந்தனார். சேக்கிழாரோ? சேந்தனார். சரியா? திருப்பல்லாண்டு பாடியது சேந்தனார். திருவிசைப்பா பாடினது ஒன்பது பேரும் திருவிசைப்பா பாடிருக்காங்க. இதுக்காக தான் அந்த அட்டவணை எழுதுங்க கொண்டு சொன்னது. அட்டவணை எழுதுனதுக்கு அதான் காரணம். தெரியும், எழுதிட்டோம், ஆனால் ஒன்றும் தெரியாது திருப்பி கேட்டான். ஆ திருவிசைப்பா வந்து ஒன்பது பேரும் பாடியிருக்காங்க. திருப்பல்லாண்டு சேந்தனார் மட்டும்தான் பாடியவர். சரியா? அப்போ ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேரால் பாடப்பட்டது. பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலரால் பாடப்பட்டது. பதினோராம் திருமுறை பன்னிரண்டு பேரால பாடப்பட்டது. நாற்பது பிரபந்தங்கள் அதுக்குள்ள இருக்கு. பதினெண்டாம் திருமுறை சேக்கிழாரால் பாடப்பட்ட பெரிய புராணம். இவ்வளவு நூல்களையும் உள்ளடக்கி நாங்கள் திருமுறைகள் என்று சொல்லுவோம். சரி, இந்த திருமுறை பாடல்கள்ல வெறுமனே கடவுள் பற்றிய வழிபாடு, கடவுளை போற்றி வழிபடுகின்ற கருத்துக்கள் மட்டும்தானா இருக்கு என்று கேட்டா இல்லை.
வெறுமனே இறைவனுடைய பெருமை புகழ் மட்டும்தானா சொல்லப்பட்டிருக்கின்றா? இல்லை, அதை விட வேற வேற கருத்துக்களும் இருக்கு. என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, இதிகாச புராண கதைகளும் திருமுறைகள்ல காணப்படுது. இதிகாச புராண கதைகளும் திருமுறைகள் இருக்கு. அதனால இதிகாச புராண கதை என்ன? இதிகாசம் என்ன என்ன புராணம் என்ன என்ன? இதிகாச புராணம். ராமாயணம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, மகாபாரதம் அது என்னது? ரெண்டும். ஆ, இது ரெண்டையும் தான் இதிகாசம் என்று சொல்லி சொல்றது. இதிகாசம் என்றா சிங்களத்தில் என்ன சொல்றது? இதிகாச சிங்களத்துல இதிகாசம்னா என்ன? இதிகாசையோ வரலாறு. சிங்களத்துல இதிகாசம் என்றா வரலாறு. உங்களோட வரலாறு புத்தகத்தில் எடுத்து பாருங்க, சிங்களத்தால் இருக்கும் பின்னால இதிகாச. இதிகாசம் என்று சொன்னா முதல் நடந்த வரலாற்று சம்பவங்களை கதைகளாக சொல்லுவதுதான் இதிகாசம். முதல் நடந்த வரலாற்று சம்பவம். அப்ப ராமாயணம் ஒரு காலத்துல ராமன் என்றவர் வாழ்ந்தார் சொல்றோம் என்ன? மகாபாரதம் ஒரு காலத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள் என்பவர்கள் வாழ்ந்தார்கள். அப்ப அதை கதையா சொல்றாங்க, அதான் இதிகாசம். புராணம் என்று சொல்றது பழைய கதைகளை சொல்றது புராணம். இதிகாசத்துக்கும் புராணத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றா, இதிகாசம் ஒரு பரம்பரை, ஒரு வம்சம் பற்றிய அப்படியே கதையா இருக்கும். இப்ப மகாபாரதம் ஃபுல்லா யாரை பற்றிய கதை? பாண்டவர்கள் கௌரவர்கள் பற்றிய கதை அவ்வளவு. ராமாயணம் ராமன் என்ன, அந்த ராமன் வரலாறு முழுக்க சொல்றது ராமாயணம். ஆனா புராணம் என்றது அப்படி இல்லை. புராணத்துல நிறைய கதை சம்பவங்கள் இருக்கு. சின்ன சின்னனா ஒரு காலத்துல தேவர்கள் இப்படி சண்டை பிடிச்சாங்க, ஒரு காலத்துல அசுரர்கள் இப்படி இருந்தாங்க, சிவபெருமான் இப்படி அவதாரம் எடுத்தார், அப்படி நிறைய கதைகளினுடைய தொகுப்பு புராணங்கள்ல இருக்கு. புராணங்கள் முதல் நடந்த சம்பவங்களை சொல்றது இதிகாசம். ஒரு வரலாறை அப்படியே சுருக்கமாக விரிவாக சொல்றது இதிகாசம். அப்ப திருமுறைகள்ல இந்த இதிகாச புராண கருத்துக்கள் நிறைய காணப்படுது. அது எப்படி இருக்குன்றதான் இந்த பாடம் உங்களுக்கு சொல்ல போகுது. பாருங்க, தெய்வீக உணர்வு பெருகவும் சமய ஒழுக்கத்தை பேணவும் தொகுக்கப்பட்ட நூல்களின் தொகுதி திருமுறைகள் ஆகும். தெய்வீக உணர்வு பெருகவும் சமய ஒழுக்கத்தை பேணவும் தொகுக்கப்பட்ட நூல்களின் தொகுதி திருமுறைகளாகும். ராஜராஜ சோழ மன்னனின் வேண்டுகோளுக்கிணங்க நம்பியாண்டார் நம்பி திருமுறைகளை தொகுத்த வரலாறை ஏழாம் தரத்துக்கு எழுதும். உங்களுக்கு தெரியும் என்ன திருமுறைகளை தொகுத்தது யாரு? நம்பியாண்டார் நம்பி. யாருடைய வேண்டுதலின் பேரில்? ராஜராஜ. அப்ப திருமுறைகளை தொகுப்பித்தவர் ராஜராஜ சோழன், தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. ராய். இந்த திருமுறையில காணப்படுற சில இதிகாச புராண கருத்துக்கள். வேத ஆகம வரிசையில் அடுத்து தோன்றியவை புராண இதிகாசங்கள். எங்களுடைய இந்து சமயத்தினுடைய புனித நூல்கள் என்று சொல்லக்குள்ள வேதம், ஆகமம், அதுக்கு பிறகு இதிகாசம், புராணம் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம்.
அடியார்களுடைய சிவபக்தி செயல்கள், இறைவனுடைய திருவருள் சிறப்பு போன்றவற்றை கதை வடிவில் கூறும் பழமையான நூல்கள் புராணங்கள் ஆகும். அப்ப புராணம் என்றா பாருங்க, அடியார்களுடைய சிவ பக்தி செயல்கள், இறைவனுடைய திருவருள் சிறப்பு என்பவற்றை கதைகளாக கூறுகின்ற இலக்கிய வடிவங்கள், பழமையான நூல்கள் புராணங்கள் என்று சொல்லப்படும். அப்ப புராணம் என்றா என்ன? அடியார்களுடைய சிவபக்தி செயல்கள், இறைவனுடைய திருவருட் சிறப்பு போன்றவற்றை கதை வடிவிலே சொல்லுகின்ற பழமையான நூல்கள் புராணங்கள். புராணங்கள் மொத்தம் பதினெட்டு இருக்கு. அதனால அதை பதினெண் புராணம் என்று சொல்லுவோம். புராணங்கள் மொத்தம் பதினெட்டு, அதனால பதினெண் புராணங்கள் என்று சொல்லுவோம். இந்த பதினெண் புராணங்களை நாங்க ஒவ்வொரு கடவுளுக்கும் வகைப்படுத்தலாம். சிவனுடைய பெருமை சொல்லுகின்ற புராணம் பத்து, அதை சிவபுராணம் என்றுவோம். சிவபுராணம் பத்து. அப்ப நாங்க வெள்ளிக்கிழமையில படிக்கிறோமே சிவபுராணம், அது என்னது? அது மாணிக்க வாசகர் இயற்றிய திருவாசகத்தில் வார சிவபுராணம். இப்ப சொல்ற சிவபுராணம் சமஸ்கிருத மொழியில் தோன்றிய, இப்ப சொன்னோம் அடியார்களுடைய பக்தி செயல், இறைவனுடைய திருவருள், அதுகளை சொல்ற கதைகள். சரியா? அப்ப சிவபுராணம் மொத்தம் எத்தனை? பத்து, வடமொழியில் தோன்றியது. ரைட். இந்த புராணங்கள்ல சிவபக்தி சொல்லப்பட்டிருக்கு, சிவபெருமானுடைய வீர செயல்கள் சொல்லப்பட்டிருக்கு, சிவபெருமானுடைய அருள் திறன் சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய தனித்துவம் சொல்லப்பட்டிருக்கு, மேன்மை என்பன எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சிவபுராணங்கள் சிவபெருமானை புகழ்ந்து சொல்லுவன. அப்ப சிவபெருமானுடைய அருமை, பெருமை, வீரம் போன்றவற்றை கதைகளாக சொல்லுவதுதான் சிவபுராணம். நாயன்மார்கள் இந்த புராண இதிகாச கதைகளை திருமுறைகளில் பாடி இருக்கிறார்கள். புராணங்களும் இதிகாசங்களும் சமஸ்கிருத மொழியில் தோன்றியது. சமஸ்கிருத மொழி என்றால் வடமொழி என்று சொல்லுவோம், சமஸ்கிருத மொழி. அப்ப தமிழ்ல வந்து அதை பற்றி தெரியாது. தமிழ் ஆட்களுக்கு, தமிழ் பேசுறவங்களுக்கு சமஸ்கிருத மொழியினுடைய சிறப்பு தெரியாது. அப்ப அதனால என்ன செய்றாங்கண்டா, இந்த புராண இதிகாச கதைகள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை திருமுறை பாடல்கள்ல நாயன்மார்கள் பாடுறாங்க. அப்ப பாடின உடனே எங்களுக்கு அதனுடைய சிறப்பு. உதாரணத்துக்கு கொண்டு சொல்ல பாருங்க, ராவணன் பற்றி நாங்க எங்க பார்க்கலாம்? ராவணன் பற்றி எந்த நூல்ல பார்க்கலாம்? ராமாயணத்துல பார்க்கலாம். சரியா? ராவணன் பற்றி எங்க பார்க்கலாம்? ராமாயணத்துல பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் தேவாரத்துல ராவணனை புகழ்ந்து பாரு. எப்படி பாரு? ராவணன் மேலது நீரு என்று பாரு. ராவணன் மேலது நீரு. என்ன செய்வாரம் அது? என்ன செய்வார்? ஆ தெரியுமா? படிப்போமா? படிப்போம்.
ஆ கண்ணை மூடி படிப்போமே. தேவாரம் படிக்கிற முறையில் படிப்போமே. எப்படி படிப்போம்? ஆ சரி, இருந்து படிப்போம். ஆ சரி, எழும்பு எழும்பு எழும்பு. முறையே தான் ஏனே. ஆ எழும்பு ரெண்டு படிப்போம்.
கண்ண மூடி.
கண்ணை மூடி கைகளை கூப்பி கொண்டு, கை எங்கே கூப்பணும்? நெஞ்சுக்கு நேரம். ஏன் நெஞ்சுக்கு நேரம் கை கூப்பணும்?
உள்ளத்துல.
இதயபூர்வமாக இறைவனை உள்ளன்போடு வழிபடுதல். சரி, அப்ப எப்படி பாட போறோம்? சரி, கண்களை மூடி. ஏன் கண்ணை மூடுறோம்? கண்ணை மூடுறால ரெண்டு நன்மை. ஒன்று பக்தி, ரெண்டாவது வெக்கம் இருக்காது.
ஆ சார், உண்மையா?
நம்ம கண்ணை மூடிட்டா ஒன்றும் தெரியாதானே, என்ன செய்யறான்னு தெரியாது.
மட்டாக்கள்.
அப்போ நம்ம அழகாக பாடலாம். ஆ ரைட். அப்போ கண்களை மூடிக்கொண்டு பக்தியோட பாடுவோம். எப்படி பாட போகிறோம்? பண்ணோடு பாடுவோமா? இப்போ பா தேவாரம் பாடங்களோ பண்ணோடு பாடணும். என்ன, திருமுறைகளுக்கு பண் வகுக்கப்பட்டிருக்கு. அப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த பண், அப்படி அந்த பண் தெரியலாட்டியும் கொஞ்சம் பக்கத்து பண்ணிலையா பாடலாம், ஒரு ராகமா. என்ன, தேவாரம் இறைவனுக்கு இசையால் சூட்டப்படுகின்ற மாலை தான் தேவாரம். ஆ சில பேர் பாடினா சாமி எழும்பி ஓடிடும். என்ன, கோவிலில் இருக்க சாமி எழும்பி ஓடுது. சரி, நீங்கள் படிங்க, அப்புறம் நான் சேர்ந்து படிப்போம். ஆ பாடுவோம். நான் படிக்க தானே சொன்னேன், வாசிக்க சொல்லி. ஆ பாடுவோம் என்றன் வாசிக்கிறீங்கள்.
படிச்சேன் சார், சின்னல்ல படிச்சேன்.
சரி, நான் படிப்போமா? ரைட், கண்களை மூடிக்கொள்ளுங்க. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நேரு, வானவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்திலுள்ளது நேரு, செந்தோவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநேரே. நான் பண்ணோட படிக்கிறேன், நீங்க பண்ணோட படிக்கிறீங்க.
சரி அங்க படிங்க பாப்போம்.
இப்ப நான் படிக்கிறேன்.
சார் அப்படியே ஃபுல்லா படிங்க சார். தனியா படிங்க அப்படியே.
மந்திரமாவது நேரு, வானவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்தில் உள்ளது நேரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
நல்லா.
நல்லா இருக்கா? ஆ, அப்போ டெய்லி நாங்கள் தினமும் பாடி பண்ணோட பாடுனீங்கண்டா வருமா வராதா? வரும். ரைட். இப்போ உங்களுக்கு சுந்தரர் தேவாரம் இருக்கலாம். முன்னுக்கு என்ன தேவாரம் பார்த்தீங்க?
நீங்க சொல்லிதாங்க, நாங்க படிப்போமா? ஓம் சார், நீங்க படிங்க சார்.
ஆ, சுந்தர தேவாரம். முதலாவது தேவாரம் என்ன சுந்தர தேவாரம் பார்த்தீங்க? நீள நினைந்தடியே, நீள நினைந்தடியேன் உம்மை நித்தலும் கைதொழுவேன், வாழன கண்மடவால் அவள் வாடி வருந்தாமே, கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளிலையம் பெருமான் அவை அட்டித்தர பணியே. சரியா? தேவாரம் ரெண்டு விதமா படிக்கலாம். இருங்க, ஒன்று எழுதி படிக்கலாம். ஒன்றே சொன்னா இல்ல, பாடமாக தேவாரம் எழுத எழுத பாடமாயிரும். ரெண்டாவது பண்ணோட பாட பாட அப்படியே வரும். பண்ணோட பாட பாட கொட்டாய் வருமா? அவள் அவள் கொட்டாய் விடுறா. சரி, அப்ப ராவணன் பற்றிய கதை எங்க இருக்கு? திருஞான சம்பந்தருடைய தேவாரத்துல பாரு. அப்ப இதிகாச கதைகள் புராண கதைகள் எல்லாம் எங்க திருமுறை பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, திருமுறை பாடல்களில் பாருங்க, சிவபெருமான் நஞ்சுண்ட செய்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆலந்தானுகந்த அமுது செய்தானை. ஆலந்தானுகந்து அமுது செய்தவன். ஆழமண்டா என்ன? நஞ்சு. ஆழமண்டா நஞ்சு. அப்ப நஞ்சை தான் உண்டு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் என்னத்தை கொடுத்தார் இறைவன்? பாட்கடை கடைகள் என்ன வந்தது? அமிர்தம். ஆ, ஆழந்தான் உகந்து அமுது செய்தானை. சரியோ? அப்ப திருமுறை பாடல்கள்ல இந்த புராண சம்பவங்கள் வருது. கங்கையை சடையில் தரித்தமை. கங்கையை சடையில் வைத்தார், கதில் பொறியர்வம் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தொழுவும் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மான்மழு மழுவும் வைத்தார், அங்கையுள் அனலும் வைத்தார் ஐயன் ஐயார். பாத்தீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச தேவாரத்துல பாருங்க புராண கருத்து வருது. யமனை உதைத்தார், யமனை உதைத்தமை, திரிபுரம் எரித்தது, அதுமாதிரி மன்மதனை எரித்தது. சரியோ? இப்படியான நிறைய புராண கதைகள் திருமுறை பாடல்கள்ல காணப்படுகிறது. சரியோ? அப்ப உதாரணம் என்னென்ன கதைகள்?
சி நஞ்சுண்ட செய்தி, சிவபெருமான் நஞ்சுண்ட கதை, கங்கையை சடையில் தரித்த கதை, யமனை உதைத்த கதை, திரிபுரங்களை எரித்த கதை, மன்மதனை எரித்த கதை, இப்படியான நிறைய புராண கதைகள் இடம்பெறுது. ரைட். அப்போ அதே ஒன்று உங்களுக்கு ரெண்டு கதைகள் தந்திருக்காங்க உதாரணத்துக்கு பார்க்க சொல்லி. ஒன்று பாருங்க, சிவன் நஞ்சுண்டது. ரெண்டாவது ராவணனின் கர்வம் அடக்கியது. திருஞான சம்பந்தருடைய வேயுறு தோழிபங்கன் தெரியுமா? வேயுறு தோழிபங்கன் கேட்டிருக்கீங்களா? வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி படிச்சிருக்கீங்களா தேவாரம்? இதுதான் படிக்க அடுத்த வகுப்புல உங்களுக்கு வரும். சரி, இடரினும் தளரினும் எப்படி?
படிச்சிருக்கேன்.
எனதொரு நோய் தொடரினும் உணகழல் தொழுதொழுவேன் கடல் தனில் அமிழ்தோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாயீவதொன்றமக்கில்லையே அதுவோ உமதின்னருள் ஆவடுதுறை அரணே. பாருங்க, அப்ப கடல் தனில் அமிர்தோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. அப்ப கடல்ல அமிர்தம் வருகிறது, அமிர்தத்தோடு என்ன சேர்ந்து வருதாம்? நஞ்சும் கலந்து வருது. அந்த நஞ்சை கழு மிடரு, மிடருண்டா கழுத்து, கழுத்தில் அடக்கிய வேதியனே, வேதங்கள் போற்றுகின்ற இறைவனே என்று சம்பந்தப்பாரு. அப்ப என்ன கதை அதுல இருக்கு? நஞ்சுண்ட செய்தி வருதா? ரைட். அப்ப வேயுறு தோழி பங்கன் இடரினும் தளரினும் என்று தொடங்குகின்ற தேவார பாடல்களையும் சுந்தரருடைய ஆழந்தானு வந்து அப்போ சொன்னான் இல்லையா, ஆஹ் இந்த தேவாரங்களையும் இறைவன் நஞ்சுண்ட புராண கதை எடுத்து சொல்லப்பட்டுள்ளது. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் முதல் அடியிலே இருக்கு. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படி வரும். அப்ப முதல் வரியிலேயே வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன். ரைட். அப்ப அங்க சிந்தனை வந்துட்டு அதே மாதிரி கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரில் அடக்கிய வேதியனே ஆழந்தானுகந்து அமுது செய்தானை. இந்த அடிகள்ல இந்த நஞ்சுண்ட செய்தி கதை சொல்லப்பட்டு இருக்கு. அழிவில்லாத பெருவாழ்வு பெற விரும்பிய தேவர்கள் அசுரர்களின் உதவியோடு பாற்கடலை களைகிறாங்க. உங்களுக்கு கதை தெரியும் தானே? தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை களைகிறாங்க. என்னத்தை வச்சு கடைஞ்சாங்க? வாசுகி பாம்பை கயிறாகவும் மந்தர மலையை மத்தாகவும் வைத்து கடைகிறாங்க. அப்ப அந்த கதையில சொல்லுவாங்க, திருமால் என்ன செய்வாராம், ஆமை அவ வடிவம் எடுத்து அந்த மலைக்கு கீழே நிற்கிறான். மத்து கடையில தான் வீட்டுல பார்த்துருப்பீங்க, மத்து கடையில. அப்ப அந்த கீழே சுத்தணும் என்ன, மலையை கடைகளை சுத்தணும். அப்ப சுத்துறதுக்கு என்ன செய்யறான் திருமால்? ஆமை வடிவம் எடுத்து மலைக்கு கீழே இருந்தாராம். அந்த மலை இலகுவா சுத்திச்சான். இப்ப இந்த கயிறு ரெண்டு பக்கமும் சேர்ந்து அந்த பாம்பை பிடிச்சி மத்து கடைகளை பாம்பு வலி தாங்க முடியாமல் என்ன செய்து விஷத்தை காக்கிறது. ரைட். அப்ப பாருங்க, மந்தரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு முழு பலத்துடன் ரெண்டு சாராரும் இரு சாராரும் கடைகிறார்கள். துன்புற்று திணறிய வாசுகி பாம்பு தன்னுள் இருந்த நஞ்சை கக்கியது. அந்த நஞ்சினுடைய கோரம் உக்கிரத்தை யாராலும் தாங்க முடியல. அனைவரும் சிவபெருமானிடம் சென்று காத்தருளுமாறு வேண்டினார்கள். சிவபெருமான் என்ன செய்கிறார்? ஆழகாலம் என்று சொல்லுகின்ற அந்த நஞ்சை எடுத்து அதை உண்ண அது அவருடைய கழுத்துல தங்கியது. அதனால சிவபெருமானுக்கு என்ன பேர் இருந்தது? ஆழமுண்ட கண்டன். நஞ்சை உண்டதனால ஆழமுண்ட கண்டன். அது கழுத்துல தங்கியதுனால விடமுண்ட கண்டன். அது நீல நிறமா மாறினதுனால நீலகண்டன். பாருங்க, ஆழமுண்ட கண்டன், விடமுண்ட கண்டன், நஞ்சுண்ட கண்டன், நீலகண்டன். ஆஹ் இதெல்லாம் சிவபெருமான். கரைமிடற்று அண்ணல், கரைமிடற்றோன், இப்படி எல்லாம் சிவபெருமானுக்கு நிறைய பேர் வந்துச்சு. அதே மாதிரி சுந்தரருடைய தேவாரத்துல ஆழந்தான் உகந்து என்று தொடங்கும் தேவார பாடல்ல பாருங்க, கால காலனை கம்பனம் மானை, அந்த கால காலனை யமனை காலால் ஆழந்தான் உகந்து அமுது செய்தானை என்று தொடங்குகிற தேவாரத்துல கால காலனை என்று சொல்லி சொல்றார். அப்ப அதுல இறைவன் யமனை காலால் உதைத்த செய்தியை கால காலனை என்று சொல்லி சொல்றார். அதே மாதிரி சம்பந்தருடைய வேயுறு தோழி பங்கன்ல இறைவன் கங்கையை சடையில் தரித்த புராண கதை சொல்லப்பட்டிருக்கு. அப்படியா, மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பாருங்க, அப்ப ஒரு தேவாரத்தை எடுத்து பார்த்தா நிறைய புராண கதைகள் அதுக்குள்ள இருக்கும். சரியோ, ஒரு தேவாரத்துல நிறைய புராண கதைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அப்ப இது சிவபெருமான் நஞ்சுண்ட செய்தி எங்க சொல்லப்பட்டிருக்கு? மூன்று தேவாரத்துல இருக்கு. என்ன தேவாரம்?
கங்கை ஜடையில்தா
கங்கையை சடையில் வைத்தாரோ?
மூன்று தேவாரம்.
மூன்று தேவாரத்துல நஞ்சுண்ட செய்தி இருக்கு.
இடரின்
ஆஹ் இடரினந்தாளர் என
வே வே
வேயூர் தோழி பங்கன் ஆலந்தானுகந்து. ஆலந்தானுகந்து யார் பாடியது? சுந்தரர் பாடியது. மற்ற ரெண்டு சம்பந்தர் பாடியது. அப்போ ஒரு அந்த தேவாரத்திலே வேற வேற புராண கதைகளும் சொல்லப்பட்டிருக்கு. ரைட். ரெண்டாவது ராவணனின் கர்வத்தை அடக்கியது. ராவணனை பற்றி எங்களுக்கு தெரியும். என்ன, இந்த ராவணன் பத்து தலை இருபது கைகள் என்று சொல்லி ராவணன் என்ன செய்கிறான்? அவர் வந்து புஷ்ப விமானத்துல பறந்து வாரு. புஷ்ப விமானம், அவருடைய விமானத்துக்கு பேர் புஷ்பக விமானம். அப்போ ஆகாய வான மார்க்கமாக பறந்து வாரு. பறந்து வரைக்குள்ள வழியில கைலாய மலை இருக்குதான். அப்போ கைலாய மலையை கடக்க வழிகிட நந்தி நந்தி சிவபெருமான வாகனம் நந்தி வந்து சொல்கிறான், இது சிவபெருமான் வீட்டிருக்கின்ற கைலாய மலை, இதுக்கு மேலால யாரும் போகக்கூடாது, இதை சுத்தி போகணும். அப்போ ராவணன் சொல்றான், அப்படியெல்லாம் போகல, நான் இந்த கைலாய மலையை தூக்கிட்டு போறேன்னு சொல்லி என்ன செய்தாராம்? கைலாய மலையை வெட்ட வலிக்கிட்டாராம் இல்லையா? வெட்டினோடனே என்ன நடக்குது? உமாதேவி பார்த்து சொல்றா சிவபெருமான்ட்ட, ஐயோ மலையை வெட்டுறான். உடனே சிவபெருமான் என்ன செய்ய, பெருவிரலை மலையில ஊண்டுனோன்னு ராவணன் கீழ் நசிப்பட்டான்ன்ற கதை தெரியும் என்ன? ரைட். அப்ப அந்த கதைக்குள்ள வரப்போகுது பார்ப்போம். இறைவன் தன்னிலையிலிருந்து படியிறங்கி பல்வேறு வடிவங்கள் எடுத்து பக்தர்களுக்கு அருள் புரிந்த சம்பவங்கள் கதை வடிவில் சொல்வது இதிகாசங்கள். இறைவன் அருள் புரிந்த வடிவங்களை கதையாக, நான் சொன்ன வம்சம், ராவணனுடைய ராமனுடைய வம்சம் பற்றி சொல்வது ராமாயணம், பாண்டவர் கௌரவருடைய வம்சம் பற்றி சொல்றது மகாபாரதம். மகாபாரதமும் ராமாயணமும் இதிகாசங்கள் ஆவன. சிவன் ராவணனுக்கு அருள் புரிந்தமையை ராமாயணத்தினூடாக அறியலாம். நாயன்மார்கள் தங்களுடைய பாடல்களில் புராண கதைகளை மட்டுமின்றி இதிகாச கதைகளையும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். சம்பந்தருடைய தேவாரத்துல எடுத்தவன் தருக்கை இழித்தவர் விரலால் ஏத்திட ஆத்தமாம் பேறு கொடுத்தவர் என்று வருகின்ற அந்த பாடல்ல ராவணன் ராவணனுடைய கர்வத்தை சிவபெருமான் அடக்கி அருள் புரிந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கு. என்ன தேவாரத்துல? எடுத்தவர் தருக்கை இழித்தவர் விரலால் என்று வருகின்ற தேவாரத்தை சொல்லப்பட்டிருக்கான். ரைட். இப்ப கதை சொல்லியிருக்கோம். இப்ப நான் சொன்ன கதை இருக்கு. ஒரு முறை ராவணன் புஷ்பக விமானத்தில் ஏறி ஆகாய மார்க்கமாக செல்கிறான். வழியில் கைலை மலை தடையாக இருப்பதை உணர்ந்தான். அதை பெயர்த்தெடுக்க முயன்றான். அப்பொழுது சிவபெருமான் தமது திருவடி பெருவிரலால் மலையை ஊன்றுகிறார். ராவணனை நசித்தார். அவனது கர்வத்தை அடக்கினார். சிவபக்தனான அவன் என்ன செய்கிறான்? இறைவன் இசைப்பிரியன் என்பதை உணர்கிறான். எட்டாம் ஆண்டு பிள்ளைகள் நம்ம தேவாரம் பாடின மாதிரி வாசிக்கிறான். வாசிச்சானா? யோசிச்சு பாருங்க. உங்களை மாதிரி தேவாரம் வாசித்திருந்தா சிவபெருமான் இன்னும் ஏறி உலக்கிருப்பேர். ஆ தேவாரம் பாடுங்கன்னு விட தேவாரம் வாசிச்சிங்க பாருங்க, பேச்சு போட்டியிலன்னு பேசுற மாதிரி என்ன. ஆ அப்ப இறை இசையால பாடணும், இறைவனை இசையால வழிபடணும். ரைட். சாமகானத்தை இனிமையாக பாடினான். அவ இறைவன் என்ன செய்கிறேன்? மகிழ்ச்சி அடைகிறேன். ராவணனுக்கு மந்திர வாள் கொடுக்கிறேன். ராவணனுக்கு சிவபெருமான் ஒரு வாள் கிஃப்டாக கொடுக்கிறேன். இந்த மலையை வெட்டினானே, இந்த அவனுக்கு ஒரு கிஃப்டா வாழையை ஆரம்பிச்சுக்கோ, இந்த வாளால நீ யாரோட சண்டை பிடிச்சாலும் அழிவில்லை, நீ தான் வெல்லுவான்னு சொல்லி ஒரு வாள் கொடுத்தாராம். நிறைய வரங்களும் கொடுத்தாராம். சரியோ? ரைட். இந்த புராண இதிகாச கதைகள் இறைவனின் மகிமையையும் அவருடைய பேரருள் குணங்களையும் எடுத்து சொல்லுது. இந்த இதிகாச புராண கதைகள்ல சொல்லப்படுறது என்னடா? இறைவனுடைய மகிமை, இறைவனுடைய அருள், இறைவனுடைய பேரருள் என்பன சொல்லப்படுது. வெறும் கதைகளாக நாங்கள் அவற்றை நோக்காமல் இவற்றின் மூலம் இறைவனுடைய தெய்வீக குணங்களை அறிந்து எங்கள் வாழ்வை வளப்படுத்த வேண்டும். இதெல்லாம் பிள்ளைகள் முதல் நடந்த சம்பவங்கள், நாயன்மார் இப்படி நடந்தது இப்படி நடந்தது அவங்க வாழ்ந்து பாடல்களாக பாடி காட்டியிருக்காங்க. அதை நாங்கள் சும்மா தேவாரம் தானே என்று சொல்லி பாடாம பொருள் அறிந்து அதனுடைய இறைவனுடைய திருவருளை உணர்ந்து நாங்கள் பாடினா தான் அது பக்தியாக. என்னம்மா காதுக்குள்ளே இருக்கா?
இல்லை. சீப்பு கண்ணாடி கொண்டு வந்தா சும்மா குத்தி கொண்டிருக்கான். சரி, அப்ப இறைவனை உணர்ந்து பக்தியோடு நாங்கள் பாடினால் இறையருள் எங்களுக்கு கிடைக்கும். சரியோ? ரைட். புராணம் என்றால் பழமையானது, இதிகாசம் என்றால் இது இவ்வாறு நடந்தது. வரலாறு தான், ரெண்டுமே வரலாறு தான் என்ன நடந்த விஷயம் சொல்றோம். சரி, பிள்ளைங்க இந்த பாடம் ஓகேயா? சரியா? திருமுறைகளில் காணப்படுற இதிகாச புராண கருத்துக்கள் ரெண்டு பிரதான கருத்து பார்த்தோம். நிறைய இதிகாச கருத்து இருக்கு, புராண கதைகள் இருக்கு. ரெண்டு கதை, ஒன்று என்னது? ஒன்று என்ன பார்த்தோம்? சிவபெருமான் நஞ்சுண்டது. ரெண்டாவது ராவணனுக்கு அருள் புரிந்தது. ராவணனுக்கு அருள் புரிந்தது எங்க இருக்கு? ராவணனுக்கு அருள் புரிந்த கதை என்னது தேவாரத்தில் இருக்கு? எடுத்தவன் எடுத்தவன் பிரித்தவனோ எடுத்தவன் தருக்கை இழித்தவர் விரலால் என்று வருகின்ற சம்பந்தருடைய பாடல். சரி.
நன்றி பிள்ளைகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ அல்லது வினாக்களோ இருந்தால் அதை கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அதேபோல் அடுத்ததாக எந்த பாடம் உங்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் நீங்கள் விரும்பினால் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றுமொரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.